அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, நாம் இதுவரைக்கும் வந்து பாறைகளோட வகைகளை பற்றி பார்த்தோம். இப்போ வந்து பாறை சுழற்சி. தீப்பாறைகள் என்பது இந்த புவியில் தோன்றிய முதன்மையான பாறை. இந்த பாறைகள் வந்து சிதைவடைந்து அரித்தல், கடத்துதல் மற்றும் படி வைத்த படிய வைத்ததால் தான் என்ன செய்யப்படுது, படிவு பாறைகளாகவே உருவாகுது. இந்த தீப்பாறைகளும் படிவு பாறைகளும் வெப்பம் மற்றும் அழுத்தத்தின் காரணமாக தான் நாம் ஏற்கனவே உருமாறிய பாறைகளாக மாறுது அப்படிங்கிறத படித்தோம். அப்போ அந்த உருமாறிய பாறைகள் என்ன செய்யுது, அதுக்கப்புறம் சிதைக்கப்படுது, அதுக்கடுத்து கட கடத்தப்படுது ஒரு இடத்தை விட்டு மற்றொரு இடத்துக்கு, மற்றும் என்ன செய்யப்படும், அங்கே போய் படிய வைக்கப்படும். அதன் காரணமாகத்தான் படிவு பாறைகள் மீண்டும் உருவாகிறது. ஆக உருகிய பாறை குழம்பு புவியின் உட்பகுதியிலிருந்து வெளியேறி புவியின் மேற்பரப்பிலோ அல்லது புவியின் உட்பகுதியிலோ என்ன செய்யும், குளிர்ந்துதான் தீப்பாறைகளாக மாறும். புவியின் மேலோட்டு பகுதியில் பாறைகள் வந்து பல்வேறு இயற்கை சக்திகள், எத்தனை இன்னைக்கு மனிதனுடைய ஆட்டமே ஓவர். ஆக பல்வேறு இயற்கை சக்திகள், அதுபோக காற்று, வெப்பம், அழுத்தம், எத்தனை. அப்போ இந்த அக மற்றும் புற காரணிகளால் உள்ள ரசாயன மாற்றம் நடந்துக்கிட்டே இருக்கும். ஆக பாறைகள் வந்து ஒரு நிலையிலேருந்து மற்றொரு நிலைக்கு என்ன செய்யுது, மாறிக்கிட்டே இருக்குது. இந்த தொடர்ச்சியான இந்த செயலுக்கு பேர் தான் என்னது, பாறை சுழற்சி. இங்கேயும் ஒரு உங்களுக்கு தெரியுமான்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. குவாட்சைட் மற்றும் சலவை கற்கள் பொதுவான பொதுவாக என்ன செய்யுதுன்னா கட்டுமானம் மற்றும் சிற்ப வேலைப்பாடுகளுக்கு நமக்கு பயன்படுத்தப்படுங்கிறது நமக்கு தெரியும். இந்த சலவை கற்கள் வந்து பரவலாக அழகான சிலைகள், அலங்கார அலங்கார பொருட்கள், குவளை, அது மாதிரி சிறிய பரிசு பொருட்கள் தயாரிக்கலாம் நமக்கு பயன்படுது. இந்த சலவை கற்களின் துகள்களிலிருந்து நெகிழி, காகிதம் போன்ற பொருட்கள்லாம் நமக்கு உற்பத்தி செய்ய பயன்படுத்த பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி நமக்கு இதில் போட்டிருக்காங்க. இதெல்லாம் நமக்கே கேட்கவே ஆச்சரியமாக தான் இருக்குது. அடுத்தது வந்து இந்த பாறைகளோட பயன்கள் என்னங்கிறத பார்க்கலாம். பாறைகள் வந்து அந்த காலத்துலேருந்தே நமக்கு பாறைகளை பற்றி நம்ம சொல்ல வேண்டாம். இன்றைக்கி எல்லா விதமான கட்டுமான பொருளுக்கும் நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இன்னும் இப்போ இன்றைக்கி மணலுக்கு பதிலாகவே என்ன செஞ்சுருக்கோம், எம்சாண்ட் அப்படின்னு சொல்லி பாறையவே அரைச்சி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், பொடி பண்ணி கட்டுமானத்துக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி சிமெண்ட் தயாரிக்கிறதும் பாறையை வெட்டி எடுத்துகிட்டு போய் தான் நிலக்கரியோட எரிச்சு என்ன செஞ்சிருவாங்க, சிமெண்ட் தயாரிக்காங்க. இப்படி பல்வேறு பயன்பாடுகள் இருக்குது நமக்கு. இங்கே நமக்கு பாடத்தில் என்ன கொடுத்துருக்குங்கிறதையும் நம்ம ஒரு பார்வை பார்த்துக்கிடுவோம். பாறைகள் வந்து வரலாற்று காலம் முதல் மனித குலத்தால் என்ன செய்யப்படுது, பயன்படுத்தப்பட்டு வருது. இந்த பாறைகள் அனைத்துமே பொருளாதார அம்சங்களில் பார்த்தோம்னா ஒரு மதிப்புமிக்க ஒரு பொருளாக இருக்குது. உலோகங்கள், கனிமங்கள் மனித நாகரிக வளர்ச்சிக்கு ரொம்ப இன்றியமையாத ஒன்று. இரும்பு என்றைக்கு கண்டுபிடிச்சானோ அன்றைக்கு என்ன செஞ்சோம், காட்டை அழித்து நம்ம என்ன செஞ்சோம், வயல்களாக மாற்றிட்டோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் நம்ம படிக்கிறோம். ஆக பாறைகள் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் பல முறைகளில் என்ன செய்யப்படுது, பல வழிகளில் நமக்கு பயன்படுத்தப்பட்டுக்கிட்டே வருது. அவற்றில் சில வந்து நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு, கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கிடையில் அந்த பாட பாடத்தையும் பார்த்துக்கணும். பாறை சுழற்சிக்கு உண்டான பா படம். இந்த உருமாறிய பாறை பாருங்கள், அது வெப்பம் மற்றும் அழுத்தம் இடது, அதாவது எப்படி மாறி வருது, ஒன்றுக்கொன்று தொடர்புடையது, இது பார்த்துக்கோங்க. வானிலை சிதைவு மற்றும் அரித்தல், அது மாதிரி வெப்பம் மற்றும் அழுத்தல் அழுத்தம். இந்த தீப்பாறை என்ன செய்யுது, உருகிறது, பழையபடி குளிர்ச்சி பழையபடி அந்த தீப்பாறைகளாக மாறியது. இதெல்லாம் எதனால், வெப்பம் மற்றும் அழுத்தத்தினால் நடக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதுலேருந்து வானிலை சிதைவு மற்றும் அரித்தல் மூலமாக என்ன செய்யுது, படிவுகள் படிவுகளாக படியப்படுது. இதெல்லாம் கூழாங்கல் மாதிரி எங்கே கிடக்கும், ஆற்று ஆற்று பகுதிகளில் கிடக்கும். அடுத்து அழுத்தம் மற்றும் இணைதல், வானிலை சிதைவு, அரித்தல், இப்படி அப்படியே ஒன்றுக்கொன்று தொடர் பாருங்க. படிய வைத்தல், படிவு பாறைகள் மற்றும் வெப்ப மற்றும் அழுத்தத்தினால உருமாறிய பாறையாக மாறியது. அதுவே உருகி பழையபடி என்ன செய்யுது, கற்பாறை குழம்பு. இப்படியே ஒரு சுழற்சி தான் பாறை என்பது, ஒரே வடிவில் தொடர்ந்து இருக்காது. அடுத்து வந்து இந்த பாறைகளுடைய பயன்கள் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துக்கணும். எல்லாம் ரெண்டு மார்க் மூணு மார்க்கில் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வழக்கம் போல் நான் ஏற்கனவே சொன்னேன், சிமெண்ட் தயாரித்தல், சுண்ண எழுதுகோல் என்று சொல்லக்கூடிய சாக்பீஸ், அது மாதிரி தீ மூட்டுறதுக்கும் பாறை பயன்படுது, கட்டடப் பொருட்களாக பயன்படுது, குளியல் தொட்டி, நடபாதையில் பதிக்கப்படக்கூடிய கல், அணிகலன், கூரைப்பொருள், அலங்கார பொருள், தங்க வைரம் மற்றும் நவரத்னங்கள் போன்ற மதிப்புமிக்க பொருட்களாகவும் ஒரு கட்டத்தில் அது இணைஞ்சிருது, மாறுது. இப்படி பல்வேறு வகையான பயன்பாடுகளை நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குது. இப்படி இதெல்லாம் நீங்கள் என்ன செய்யணும், பாறைகளை பற்றி நமக்கு லேசாக தெரியும். ஆனால் மற்றபடி இவ்வளவு இதெல்லாம் அணிகலனாக பயன்படுத்துகிறாங்களா, தங்கம் மற்றும் வைரம் நவரத்ன கற்கள் போன்ற மதிப்புமிக்க பொருட்களெல்லாம் கிடைக்காங்கிறது நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஆனாலும் நாம் என்ன செஞ்சுக்கணும், இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஏன்னா அதுலேருந்து தான் கிடைக்குது அது. அடுத்தது நம்ம மண் மற்றும் அதன் உருவாக்கம் என்பதை பற்றி அடுத்த பகுதியில் பார்க்கலாம். நன்றி.